யார் வாழ்க்கையில் நல்லா பேசுவாங்க அப்படின்னா, நல்லா பிறர் மனம் புண்படாமல் யார் பேசுவாங்க அப்படின்னா, மகிழ்ச்சியாக வாழ்கிறவங்களால மட்டும்தான் பிறர் மனம் புண்படாமல் பேச முடியும். யார் துன்பத்தில் இருக்காங்க, சிலர் வந்து இப்போது வாழ்க்கையை பார்த்துக்கிட்டிங்கன்னா பிடிக்காத வாழ்க்கையை யார் வாழ்கிறாங்களோ அவங்க பிறரை கஷ்டப்படுத்த தான் செய்வாங்க, பிறரை துன்புறுத்த தான் செய்வாங்க. அவங்க பேச்சு வந்து பிறரை காயப்படுத்தும். அதனால் வந்து நான் எப்படி பேசினாலும் சரி, நான் பிறர் மனம் புண்படுற மாதிரி தான் நான் பேசுகிறேன். நான் பேசினா அது பிறரை புண்படுத்துகிறது. என்னை எப்படி மாற்றிக்கொள்வது? அப்போ நீங்கள் மகிழ்ச்சியாக வாழணும். நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்தால் தான் அந்த மகிழ்ச்சி, உங்களிடம் இருக்கிற அந்த மகிழ்ச்சி பிறருக்கு பரவும், பிறரை தொற்றிக்கொள்ளும். உங்களுடைய வெளிப்பாடுகள் பிறரை சந்தோஷப்படுத்தும். நீங்கள் பேசினா அந்த மகிழ்ச்சி, உங்கள்கிட்ட இருக்கிற மகிழ்ச்சி தான் உங்களுடைய பேச்சில் இருக்கும். நீங்களே வந்து துன்பத்தில் இருக்கீங்க, நீங்களே கவலையில் இருக்கீங்க, நீங்களே அவமானத்தில் வாழ்ந்துட்டுருக்கீங்க, பிடிக்காத ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கீங்க, பிடிக்காத ஒரு ஆணோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள், பிடிக்காத ஒரு பெண்ணுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள், உங்கள் வாழ்க்கையே உங்களுக்கு பிடிக்கவே இல்லை, நரகத்தில் இருப்பது போல் நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால், நீங்கள் மகிழ்ச்சியாகவே இல்லை என்றால், உங்களுடைய பேச்சு, பார்வை, உங்களுடைய செயல்பாடு எல்லாமே பிறருக்கு துன்பத்தை தரும். நீங்கள் துன்பத்தில் இருந்தால் உங்களுடைய பேச்சுக்கள், செயல்பாடுகள் எல்லாமே பிறருக்கு துன்பத்தை தரும். அதனால் பிறர் மனம் புண்படாமல் பேசணும் அப்படின்னா முதல்ல நாம் வந்து மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கணும். மகிழ்ச்சியாக வாழ்ந்தால் தான் நாம் வந்து நமக்கு பிடித்த வாழ்க்கை வாழ்ந்தால் தான் மகிழ்ச்சியாக வாழ முடியும். பிடித்தவர்களோடு வாழ வேண்டும், பிடித்த தொழிலை செய்ய வேண்டும், பிடித்த ஊரில் வசிக்க வேண்டும். பிடிக்காத ஊரில் வசித்து கொண்டு, பிடிக்காத தொழிலை செய்து கொண்டு, பிடிக்காதவர்களோடு ஒரு திருமண வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு, பிடிக்காத நண்பர்கள், இப்படிப்பட்ட இது வந்து என்னாகும் அப்படின்னா உங்களுக்கு துன்பத்தை தரும். அந்த துன்பம் தான் உங்கள் பேச்சில் வெளிப்படும், பிறரை காயப்படுத்தும். அதனால் பிறர் மனம் புண்படாமல் பேச வேண்டும். பிறரை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னா முதல்ல நீ சந்தோஷமாக இருக்கணும். உனது வாழ்க்கை அப்படி நீ எப்போ சந்தோஷமாக இருப்ப அப்படின்னா, அப்போ தான் நீ சந்தோஷமாக இருக்கும்போது தான் உன்னுடைய வார்த்தைகள் பிறருக்கு இன்பத்தை தரும். நீ துன்பத்தில் இருந்துக்கிட்டு மற்றவங்கள சந்தோஷப்படுத்த முடியாது. சந்தோஷம்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சால் தானே பிறரை சந்தோஷப்படுத்த முடியும். இப்படியெல்லாம் பேசினா பிறருக்கு சந்தோஷம், இதையெல்லாம் செய்தால் பிறருக்கு சந்தோஷம் அப்படின்னா நீ முதல்ல சந்தோஷமாக இருக்கணும். சந்தோஷம்னா என்னன்னு முதல்ல உனக்கு தெரியணும். நீ சந்தோஷம்னா என்ன, அதை எப்படி வரவழைத்துக் கொள்வது என்பதே நீ தெரிஞ்சிக்காமல் நீ துன்பத்தில் இருக்கும் பொழுது பிறரை எப்படி உன்னால் சந்தோஷப்படுத்த முடியும்? அதனால் நாம் ஏன் மகிழ்ச்சியாக வாழணும் கட்டாயமாக அப்படின்னா, அப்போ தான் நம்ம வந்து பிறரையும் மகிழ்ச்சியாக வாழ வைக்க முடியும். இல்லைன்னா நாம் எப்படி வாழ்கிறோமோ அதை தான் பிறருக்கு கொடுப்போம். நாம் துன்பத்தில் இருக்கோம், அவமானத்தில் இருக்கோம், பிடிக்காத வாழ்க்கை வாழுமோ அப்படிங்கும்போது அதை எப்படி அதைத்தான் நீங்கள் பிறருக்கு கொடுப்பீர்கள். அதனால் யார் மகிழ்ச்சியாக வாழ்வாங்க? சரிப்பா, மகிழ்ச்சியாக வாழணும், மகிழ்ச்சியாக வாழ்ந்தால் தான் நான் பிறரை சந்தோஷப்படுத்துவேன், என்னுடைய பேச்சுக்கள் பிறரை காயப்படுத்தாது. சரி, எப்படி மகிழ்ச்சியாக வாழ்வது? அது சொல்ற பிடித்த வாழ்க்கை வாழ வேண்டும். பிடித்தவர்களோடு பிடித்த ஊரில் வசிக்க வேண்டும். அது மாதிரி பிடித்த தொழிலை செய்ய வேண்டும். பிடித்த நண்பர்களோடு வசிக்க வேண்டும். உங்களை காயப்படுத்துகிறவர்களோடு நீங்கள் திரும்ப திரும்ப பழகுறீங்கன்னு வச்சுங்க, அப்போ நீங்களும் மற்றவங்களை காயப்படுத்துவீங்க.
உங்களை யாரெல்லாம் காயப்படுத்துகிறாங்களோ அவங்க கூட நீங்கள் அவங்கக்கிட்ட வந்து சண்டையும் போடாதீங்க, உறவும் வச்சுக்காதீங்க. என்ன அப்படி மென்மையான விலகி இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். அப்போ நீங்கள் மற்றவங்கள சந்தோஷப்படுவோம். உங்களை யாரும் காயப்படுத்த அனுமதிக்காதீங்க. அப்படி அனுமதிச்சிங்கன்னா நீங்கள் மற்றவங்கள காயப்படுத்துவீங்க. இன்னொன்று, யாரால் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் அப்படின்னா மென்மையாக வாழ வேண்டும். கடினமாக உழைக்கிறாங்களா, முரட்டுத்தனமாக உழைக்கிறவங்களால மகிழ்ச்சியாகவே இருக்க முடியாது. அவங்க வந்து எவ்வளோ பணம் வேணால் சம்பாதிக்கலாம். பணம் எவ்வளோ இருந்தாலும் தன்னைத்தானே துன்புறுத்தி கொள்கிறவர்கள். பணத்தை சம்பாதிப்பதற்காக, ஆடம்பரமாக வாழ்வதற்காக, அதிகமான பணத்தை சம்பாதிப்பதற்காக தன்னைத்தானே வருத்தி கொள்கிறவர்கள். இவர்கள் பிறரையும் வருத்துவார்கள், பிறரையும் துன்பப்படுத்துவார்கள். பிறருக்கு இவர்கள் என்ன கொடுத்து விட முடியும் என்றால் பணத்தை தான் கொடுப்பார்களே தவிர தன்னிடமுள்ள பணத்தை கொடுப்பார்கள். ஆனால் இவர்களுக்கு பிறரை எப்படி காயப்படுத்தாமல் பேசுவது என்பது இவர்களுக்கு தெரியாது. இவர்களுக்கு பணத்தை இவர்கள் என்ன கற்றுக்கொண்டார்கள், இவருடைய திறமை என்னென்னா எப்படி பணம் சம்பாதிப்பது, எப்படி அதிகமான பணத்தை சம்பாதிப்பது என்பதை மட்டும்தான் கற்றுக்கொண்டார்கள் தவிர பிறரை எப்படி நீ அதிகமான பணத்தை சம்பாதிக்க முடியும்? நீ பிறரை வேலை வாங்கணும். நல்லா வேலை வாங்கினா தான் நீ நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். பிறரை துன்புறுத்தி நீ வேலை வாங்கணும், பிறரை அடிமைப்படுத்தி வேலை வாங்கணும். அப்போ தான் நீ நிறைய பணத்தை சம்பாதிக்க முடியும். அதுபோல் அல்லது நீ பிறருக்கு அடிமையாக இருக்கணும். உன்னை வந்து துன்புறுத்துவதற்கு ஒருத்தருக்கு அனுமதி கொடுத்து, உன்னை அடிமைப்படுத்துவதற்கு பிறருக்கு அனுமதி கொடுத்து நீ அதிகமான பணத்தை அடிமையாக இருந்து நிறைய பணத்தை சம்பாதிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு வழிகள். பிறரை துன்புறுத்தினா மட்டும்தான் நீ நிறைய பணம் சம்பாதிப்ப. பிறர் துன்புறுத்த உன்னை பிறர் துன்புறுத்த அனுமதிக்க வேண்டும், அடிமைப்படுத்த அனுமதிக்க வேண்டும். அப்போ தான் நீ நிறைய பணம் சம்பாதிப்ப. அப்படிப்பட்ட பணத்தை வச்சு தான் நீ ஆடம்பரமாக வாழ முடியும். ஆடம்பரமாக வாழ்கிறவங்களால தன்னை ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி வாழ்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு கண்டிப்பாக பேச்சு மென்மையாக இருக்காது. அவங்களுடைய பேச்சுக்கள், அவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் பிறரை இடையூறு செய்யும், துன்பப்படுத்தும். அதனால் நம்ம வந்து மென்மையாக பேசணும், பிறர் மனம் புண்படாமல் பேசணுன்னா எளிமையாக வாழ வேண்டும். நாம் செய்கிற தொழில் நமக்கு எளிமையாக இருக்கணும், வாழ்க்கையே ஈஸியாக இருக்கணும். அப்போ நம்ம வாயிலிருந்து பிறரை துன்புறுத்துகிற மாதிரியான வார்த்தைகள் வராது. வாழ்க்கை நமக்கு கடினமாக இருக்குது அப்படின்னா நமக்கு நம்முடைய பேச்சுக்கள் பிறரை துன்பப்படுத்தும். இப்போ பெண்கள்லாம் இருக்காங்கன்னு வச்சுக்கோ, உதாரணத்துக்கு ஆண்கள் பணத்தை சம்பாதிப்பதற்காக கடினமாக உழைக்கிறான். ஆனால் அவன் வந்து மனைவியின் மனம் புண்படாமல் அவனுக்கு பேச தெரியாது. மனைவியை காயப்படுத்திக்கிட்டே இருப்பான். ஏன்னா கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறான்ல, அப்போ அந்த வலியில் அவன் என்ன பண்ணுறான், அந்த வலியை பிறருக்கு கொடுப்பான். அதுபோல் பெண்களும் பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு வீட்லேயும் வேலை பார்ப்பாங்க, வெளியிலையும் வேலை பார்ப்பாங்க. இப்படிப்பட்ட பெண்கள் பிறரை காயப்படுத்துவாங்க. இவங்களுக்கு வந்து பணத்தை சம்பாதிப்பதற்காக கஷ்டப்படுற அந்த திறமை தான் தெரியுமே தவிர பிறர் மனம் புண்படாமல் எப்படி பேச வேண்டும் என்கிறது அந்த திறமை இவர்களிடம் இருக்காது. யார் வந்து மென்மையாக பேச, மென்மையான ஒரு தொழிலை செய்யணும், எளிமையான ஒரு தொழிலை செய்யணும். வாழ்க்கைன்னா ரொம்ப ஈஸி அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க அவங்களால தான் வந்து அவங்க ரொம்ப முரட்டுத்தனமாக உழைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து அவங்கள தான் பிறர் மனம் புண்படாமல் அவர்களுக்கு தான் பேச தெரியும். அதனால் நாம் வந்து பிறர் மனம் புண்படாமல் பேச வேண்டும் என்றால் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். மகிழ்ச்சியாக யார் வாழ்வார்கள் என்றால், வாழ்க்கை ரொம்ப ஈஸியாக இருக்குப்பா அப்படிங்கிறவங்களால் தான் மட்டும்தான் மகிழ்ச்சியாக வாழ முடியும். ரொம்ப முரட்டுத்தனமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க பாருங்கள், அவங்க வந்து மகிழ்ச்சியாகவே இருக்க மாட்டாங்க. அவங்களுடைய பேச்சுக்கள், செயல்பாடுகள் எல்லாமே பிறரை காயப்படுத்தும். அதனால் எளிமையாக வாழணும். இப்போ நீங்கள் முரட்டுத்தனமாக உழைக்கக்கூடாதுன்னா என்ன பண்ணணும்? நிறைய பணம் உங்களுக்கு தேவைப்படாமல் இருக்கணும். தேவைப்படாத ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். எளிமையாக வாழ வேண்டும். எளிமையான ஒரு தொழிலை செய்ய வேண்டும். நான் வந்து ஒரு டாக்டர், நான் ஒரு டைரக்டர், நான் ஒரு மியூசிக் டைரக்டர், அல்லது நான் ஒரு எலக்ட்ரிஷியன் அப்படிங்கிற அந்த உணர்வு எப்போ வருது? திமிரு தான் வரும். ரொம்ப முரட்டுத்தனமாக நீ உழைக்கிறவன் தொழிலில், அப்போ தான் நான் ஒரு ஓவியர், நான் ஒரு டீச்சர், நான் ஒரு கலெக்டர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, நான் ஒரு பிளம்பர், நான் ஒரு டிரைவர், நான் எப்படி ஓட்டுவேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த திறமைகள் வந்து உனக்கு திமிரை தரும். அது பிறரை காயப்படுத்தும். அதனால் நீ அந்த மாதிரி கூட வேறுபடாமல் இருக்க கற்றுக்கோ. நீ ஒரு திறமைன்னு சொல்லிட்டு நான் உன்னை வேறுபடுத்தணும்னு பார்க்குறல்ல, பிறரிடமிருந்து உன்னை வேறுபடுத்தணும்னு நீ பார்க்குறல்ல, இந்த மாதிரி திறமைகளை, செயற்கையான தொழில் திறமைகள் இதை வளர்த்துக்கிறதே வந்து பிறரை காயப்படுத்துவதற்காக தான். பிறரிடமிருந்து உன்னை வேறுபடுத்தி, இப்போ நீ ஒரு பணக்காரன் ஆகணும்னா என்ன, எதற்காக பணக்காரன் ஆகணும்னு நினைக்கிற? ஏழையிடமிருந்து உன்னை வேறுபடுத்தணும்னு நினைக்கிற. அவ ஏழையாக இருக்கிறவர்களின் மனதை புண்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நீ என்ன பண்ணுற? பணக்காரன் ஆகணும்னு நினைக்கிற. எல்லாரையும் உன்ன மாதிரி ஆக்கணும், எல்லாருமே ஒரு பணக்காரர் ஆகணும்னு நினச்சா அது தப்பு இல்லை. நீ மட்டும் பணக்காரன் ஆகணும் அப்படிங்கிறக்காக நீ ஒரு திறமையை வளர்த்துக்குமோ அப்போ வந்து அது பிறரை காயப்படுத்த தான் செய்யும். அதனால் மென்மையாக இருக்க வேண்டும். எல்லோரையும் போல் வாழ வேண்டும். எல்லோரையும் போல இருக்க வேண்டும். எல்லோருக்கும் இருக்கிற ஒரு திறமை உனக்கு இருக்க வேண்டும். இப்போ ஸ்பெஷலாக நம்மக்கிட்ட எல்லாரையும் போல் தான் நமக்கு ஒரு திறமை இருக்குது, அவங்களுக்கு ஒரு திறமை இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வு இருக்கணும். நாம் எப்படி வாழ்கிறோமோ அது போல தான் அவங்களுக்கும் அதே பொருளாதாரம் தான். அவங்களோட நாம் வந்து வசந்த சாதி சாதி சிந்தனையே பிறர் மனதை புண்படுத்துவது தான். தனக்கு கீழே கீழ் சாதி, மேல் சாதி, நம்ம எந்த அளவுக்கு உயர்ந்த சாதி இப்படி சொல்லி தனக்கு கீழே இருக்கிற ஒரு சாதியினரை நினச்சிக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கிறது, இதெல்லாம் பிறர் மனதை புண்படுத்துறாங்க. அதனால் எல்லாரும் இந்த சாதியே இல்லைன்னா எல்லாருமே சமம். அப்போ தான் பிறர் மனம் புண்படாமல் நீ வாழ்கிற அப்படின்னு அர்த்தம். நீ சாதி மேலே ரொம்ப பற்று வைக்கிற அப்படின்னாலே நீ பிறர் மனதை புண்படுத்த தான் செய்வ. உன்னுடைய பேச்சுக்கள் பிறரை புண்படுத்த தான் செய்யும். உன் சாதி பெருமை உன்னை விட தாழ்ந்த சாதியை, தாழ்த்தப்பட்ட சாதியாக யாரையெல்லாம் கருதுகிறாயோ, யாரிடமிருந்து நீ உன்னை உயர்ந்த சாதியாக நினைத்துக் கொள்கிறாய் அவர்களை அப்போ அவர்களுடைய மனதை அது புண்படத்தான் செய்யும். அதனால் சமத்துவத்தை விரும்ப வேண்டும். நாமெல்லாம் ஒன்று அப்படிங்கிற அந்த உணர்வு. எந்த வகையிலுமே நாம் வந்து பிறரிடமிருந்து வேறுபடக்கூடாது. பொருளாதாரத்திலும் சரி, சாதி இது போன்ற ஏற்றத்தாழ்வுகளே இருக்கக்கூடாது. பிறருக்கு நாம் சமமாக இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த உணர்வு இருக்குல்ல, அதுதான் பிறரை புண்படுத்தாத ஒரு வாழ்க்கை, பிறர் வாழ்க்கை முறை. அப்படிப்பட்டவங்க தான் பிறர் மனம் புண்படாமல் சமத்துவத்தை விரும்ப வேண்டும். நம்மளை போல எல்லாருமே இருக்கணும். நமக்கு எது நல்லதுன்னு படுதோ அந்த நல்லவற்றை பிறரும் பெற வேண்டும். அப்போ தான் நீ வந்து பிறர் மனம் புண்படாமல் பேசுவ. உன்னை போல பிறரும் இருக்கிறார்கள் என்று நீ நினைப்ப.
இந்த மாதிரி இன்றைக்கி வந்து எல்லாரும் நான் வந்து பெரிய புகழ் பெற வேண்டும், பெரிய பணக்காரர் ஆகணும், இது எல்லாமே நீ பிறரிடம் வந்து உன்னை வித்தியாசப்படுத்துறதுக்காக தான். பிறர் மனதை புண்படுத்தி அவரிடமிருந்து நீ வித்தியாசப்படும் போது, நீ உன்ன மாதிரி இல்லை நான் அப்படின்னு, நான் உன்னை விட உயர்ந்தவன் அப்படி சொல்லும் போதே நம்ம அவங்கள மனதை புண்படுத்த தானே செய்கிறோம். ஓ, நம்மளை விட இவர் உயர்வானவரா அப்படின்னு அவங்க நம்மளை பற்றி நினைக்கணுங்கிறக்காக நீ வந்து உன்னை உயர்த்துவதற்காக கஷ்டப்படுற. அவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படுவா, ஐயோ. அப்போ அந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஏற்றத்தாழ்வு எல்லாமே பிறரை புண்படுத்துவதற்காகத்தான். அதனால் அப்படிப்பட்டவர்களின் பேச்சுக்கள், செயல்பாடு எல்லாம் பிறரை புண்படுத்த தான் செய்யும்.